சற்று முக்கிய அறிவிப்பு வங்கியில் கணக்கு வைத்திருக்க கூடிய அனைத்து புதிய விதிகள் மற்றும் சில புதிய அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருக்கு இந்த புதிய விதிகள் வந்து அமலாக இருக்கு இந்த விதிகள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியும் அண்ட் அதே சமயத்துல அதிர்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும் அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க இந்த பெண் தான் த்ரீ டி பெண் நீங்க நார்மலான பென் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்பவே இந்த த்ரீ டி பெண் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க இந்த ஒரு பெண்ணோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இந்த ஒரு பெண்ணை யூஸ் பண்ணி நீங்க எது வேணாலும் வரையலாம் அப்படி வரைஞ்சு அது அது உண்மையான ஒரு பொருளாகவே உங்களால மாத்திக்க முடியும் அண்ட் இந்த பெண்ணை யூஸ் பண்றது வழியா குழந்தைங்களோட கிரியேட்டிவிட்டியும் அண்ட் அவங்களோட டிசைனிங் ஸ்கில்ஸும் இம்ப்ரூவ் ஆகுறதா சொல்றாங்க இந்த ப்ராடக்ட நீங்களும் வாங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட நான் டேக் பண்றேன் அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணி இப்போவே நீங்க வாங்கிக்கலாம் நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே டிடி தமிழ் அப்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூடவே பக்கத்துல வர பில் ஐக்கோனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்க மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும் அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும் அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க ஓகே இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் வங்கியில கணக்கு இல்லாம இருக்கிறவங்க அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க நம்ம அனைவருக்குமே வங்கி கணக்கு அப்படின்றது இருக்கும் அந்த வகையில் முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய நீங்க எந்த ஒரு பேங்க்ல கணக்கு வச்சிருந்தாலும் சரி சேவிங்ஸ் பேங்க் கரண்ட் அக்கவுண்ட் இந்த மாதிரி எந்த ஒரு அக்கவுண்ட் வச்சிருந்தாலுமே முதல் அறிவிப்பா ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து சொல்லிருக்காங்க அது என்ன அப்படின்னா வங்கியில பேங்க் அக்கவுண்ட் வச்சிருக்க கூடிய ஒரு நபர் வந்து உயிரிழந்து விட்டார் அப்படின்னா அவரோட அக்கவுண்ட்ல இருக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாம் ஒன்று நாமினி வந்து பெற மாதிரி இருக்கும் அப்படி இல்லாட்டி நாமினி யாரும் இல்லைன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்துட்டு உண்மை கோரல் மூலமாக பெற மாதிரி இருக்கும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பேரன் பேத்தி இல்லைன்னா பிள்ளைகள் இவங்களுக்கு வந்துட்டு போகும் ஆனால் அதற்கு நாம் போயிட்டு பேங்க்கில் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட் வந்து பேங்க் அக்கௌண்டில் இருக்கிறத மாற்றிக்கிற மாதிரி இருக்கும் இதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆர்பி வந்துட்டு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க திருத்த புதிய விதிகளின்படி ஒரு வாடிக்கையாளர் உயிரிழந்தால் அவருடைய கணக்குகள் மற்றும் லாக்கர்கள் தொடர்பான உரிமை கோரங்களை இனி பதினைந்து நாட்களுக்குள் வங்கிகள் முடித்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது மட்டும் இல்லாம யாரு உரிமை கோர்றாங்களோ அவர்கிட்ட வந்துட்டு தேவையில்லாத டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே யாருமே வந்து கேட்கக்கூடாது நாங்க சொல்றத மட்டும்தான் நீங்க பின்பற்றணும் அப்படின்னு ஆர்பிஐ வந்து அனைத்து வங்கிக்குமே சொல்லியிருக்காங்க தேவையான டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உயிர் இழந்துட்டாங்க அப்படின்னா அந்த உயிரிழந்தவரோட இறப்பு சான்றிதழ் அதுக்கப்புறம் வந்துட்டு யார் வந்து நாமினியா இருக்காங்களோ அவங்களோட அடையாள ஆவணங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியே முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க இது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வந்துட்டு நாமினியே இல்லாம இருப்பாங்க அவங்களுக்கு வந்து வேற ஒரு குடும்பத்துல இருக்கவங்க யாரோ வந்து உரிமை கோரல்கள் பண்றாங்க அப்படின்னா அவங்ககிட்ட இன்னும் நிறைய விதமான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த புதிய நடைமுறையை அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள அனைத்து வங்கிக்குமே அமல்படுத்தி இருக்கணும் அப்படிங்கிறதையும் இப்போது ஆர்பிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க இரண்டாவது அறிவிப்பா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா அக்டோபர் ஒன்று முதல் இன்னொரு புதிய விதியும் வந்து அமலுக்கு வர இருக்கு அது என்ன அப்படின்னா சேமிப்பு கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு அதாவது வருஷத்துல பத்து லட்சத்துக்கு மேல யாரெல்லாம் டிரான்சாக்ஷன் பண்றாங்களோ நீங்க வந்து உங்க அக்கௌண்ட்க்கு வரதா இருக்கட்டும் இல்ல போறதா இருக்கட்டும் ரெண்டும் டோட்டலா சேர்த்து பத்து லட்சத்துக்கு உள்ளார மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அதற்கு மேலே போகுது அப்படின்னா வங்கியில இருந்து நோட்டீஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாம இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் வங்கி வந்துட்டு உங்க தகவல்களை வந்து அனுப்பிடுவாங்க அதுக்கப்புறம் நீங்க எப்படி இந்த அமௌண்ட் வந்தது அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும் சோ மக்கள் அனைவருமே இந்த விஷயத்துல உஷாரா இருந்துக்கோங்க மூன்றாவது அறிவிப்பா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் யூபிஐ ஆப்ஸ் யூஸ் பண்ணாம இருக்கிறவங்க அப்படிங்கறதே ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க எல்லாருமே

இந்த பியர் டு பியர் ஆப்ஷன் வந்து நிறுத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க அதுவும் தனி நபர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு அதுவே வியாபாரிகளுக்கான பேமெண்ட் ரிக்வஸ்ட் எல்லாம் வந்து எந்தவித மாற்றமும் இல்லாமல் இயங்கும் அப்படிங்கறதையும் சொல்லிருக்காங்க இனிமே தனி நபரான நாம வந்து வேற ஒருத்தருக்கு வந்துட்டு பணம் அப்படிங்கறத ரெக்வஸ்ட் பண்ண முடியாது சோ இதுதான் வங்கியில கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே மூன்றாவது அறிவிப்பா வெளியிட்டு இருக்காங்க நான்காவது அறிவிப்பு கண்டிப்பா என்ன சொல்லிருக்காங்க அப்படினா நீங்க வங்கி கணக்கு எந்த ஒரு வங்கியில வந்துட்டு ஓபன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலுமே பத்து வருஷம் ஆயிடுச்சு அப்படினா உடனே கேஒய்சி தகவலை வந்து புதுப்பிங்க அப்படின்னு ஆர்பிஐ வந்து அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே அறிவுறுத்திட்டு தான் இருக்காங்க இந்த கேஒய்சியை புதுப்பிக்கிறதுக்கு தேவையானது அப்படின்னு எடுத்துட்டோம்னா உங்களோட முகவரி மற்றும் புகைப்படம் இது இருந்தாவே இந்த முடிச்சிட முடியும் அப்படின்னு கட்டாயமா வந்து அனைவருமே கேவைசி புதுப்பிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க இது மோசடியை தடுக்கவும் வங்கி சேவைகள் சீராக தொடர்வதை உறுதி செய்யவும் உதவுகிறது அப்படின்றதையும் சொல்லிருக்காங்க இது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி பதினாலு மற்றும் பதினைந்து இந்த வருஷத்துக்குள்ளார யாரெல்லாம் வங்கி பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கும் கம்பல்சரி கேஒய்சி புதுப்பித்தே ஆகணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க நீங்கள் இந்த கேஒய்சியை புதுப்பிக்காமல் போகக்கூடிய பட்சத்தில் உங்களோட பேங்க் அக்கவுண்ட் வந்து செயலற்றதாகிவிடும் அது மட்டும் இல்லாமல் பரிவர்த்தனை நிறுத்தப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க இது மட்டும் இல்லாம அரசாங்கத்தில இருந்து வரக்கூடிய மானியங்கள் எதுவா இருந்தாலுமே அதை பெறுதல சிக்கலும் ஏற்படும் அனைவருமே உங்களோட வங்கி கணக்கில் போயிட்டு உங்களுடைய கேஒய்சி இணைச்சிருங்க அப்படின்றத கம்பல்சரி ஆர்பிஐ வந்து அனைவருக்குமே இருக்காங்க இது மட்டும் இல்லைங்க நாடு முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா கிராம பஞ்சாயத்துல அனைத்து முக்கிய வங்கிகளும் கேஒய்சி புதுப்பிப்பு முகாம்களை ஏற்பாடு செய்கின்றன ஸோ இதில் நீங்க கலந்து கொண்டு கூட கேஒய்சி அப்படின்றத கம்ப்ளீட் பண்ணிட முடியும் இருக்க நியரஸ்ட் போயிட்டு நீங்க விசிட் பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எல்லாருமே இந்த விஷயத்துல உஷாரா இருந்துக்கோங்க மிஸ் பண்ணிடாதீங்க சோ தான் அரசாங்கத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய மானியங்கள் முதற்கொண்டு எதுவுமே கிடைக்காம போயிடும் அப்படிங்கறத நீங்க வந்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க கண்டிப்பா இந்த அறிவிப்பு உங்க அனைவருக்குமே மிகவும் பயனுள்ள தகவலா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன் மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க இப்பவே நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும் அந்த ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க